Good morning students. இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பதுடைய கவிதைப்பேழை ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அதோட தொடர்ச்சி தாம்மா இந்த தேம்பாவணி. இதனோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா வீரமா முனிவர். சரியா? இப்போ நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஒரு தாய் இல்லாட்டினா அந்த குழந்தை என்னென்ன துயரம்லாம் அடையும் அப்படின்றத தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் ஒரு கவிஞருடைய அந்த பாடலை கொடுத்துருக்காங்க பாருங்க. பசுந்தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா. இப்படியே ஒரு கவிஞர் பாடியிருக்காரு. அதாவது இவ்வளவு நகை, அதாவது தங்கம் வெள்ளி மாணிக்கம் வைரம் இவ்வளோ இருந்தாலும் இது எல்லாமே ஒரு தாயோட அன்புக்கு ஈடாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது. கண்டிப்பா நம்மளோட தாயோட அன்பு இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளால ஒரு மொழியாலேயோ அல்லது ஒரு எண்ணிக்கையாலோ சொல்ல முடியாது. தாயை இழந்து தனித்துறம் தனித்துறும் துயரம் பெரிது. மகிழ்ச்சியை பகிர்ந்தால் பெருகும், துயரத்தை பகிர்ந்தால் குறையும். சுவரோடாயினும் சொல்லி அழு என்பார்கள் அல்லவா. அதாவது நம்ம என்னதான் நம்ம கஷ்டம் இருக்கோ ஒன்று அதை வந்து நம்ம அம்மா கிட்ட சொல்லுவோம். அப்படி அம்மா இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட மகிழ்ச்சியை நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க யார்ட்டையாவது சொல்லி அழுவாங்க. அப்படியும் உனக்கு யாருமே பிடிக்கலையா ஒரு சுவர்கிட்ட கூட சொல்லி அழு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மனசுக்குள்ள வச்சுக்காத, அது பாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. துயரத்தை தாங்கி கொள்ளும் மனங்கள் மனிதத்தின் முகவரிகள். சாதாரண உயிரினங்களுக்கும் துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் மனிதம் இருந்தால் எத்தனை ஆறுதல். அதான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடலை இந்த செய்தியில எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஃபர்ஸ்ட் அவரை பற்றிய செய்திகளை நம்ம பார்ப்போம். இவர் தான் வீரமாமுனிவர். சரியாமா? அதாவது இந்த நூல் ஃபர்ஸ்ட் நூல் வெளியே பார்த்துக்கலாம். வீரமாமுனிவர் வந்து இந்த நூலை, அதாவது தேம்பாவணியை இயற்றினவர் இவர் தான். தேம்பாவணியை ரெண்டு வகையா பிரிக்கலாம். தேம்பா கூட்டல் அணி, தேன் கூட்டல் பா கூட்டல் அணி. தேம்பா அப்படின்னா வாடாத மலர், தேன்னா தேன் போன்ற இனிய பாடல்கள், பாடினா பாடல், பாடல்களை உடைய தொகுப்பு மாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே. அடுத்து இவர் இவர் தாம்மா வீரமாமுனிவர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து இத்தாலி நாட்டை சார்ந்தவர். சரியா? இவர் வந்து இத்தாலிய நாட்டை சார்ந்தவர். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி அப்படின்னு சொல்லுவாங்க. கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி அப்படின்றது. இவர் வந்து தன்னோட இயற்பெயரை மாத்தி தைரியநாத சுவாமி அப்படின்னு சொல்லி மாத்தி வச்சுக்கிட்டார். ஏன் அப்படி வச்சாரு அப்படின்னா இவர் வந்து இந்தியாவுக்கு வரும்போது என்ன பண்ணாரு அப்படின்னா தன்னோட மதத்தை பரப்புறதுக்காகத்தான் இங்க வந்திருக்கிறாரு. ஆனா தமிழ் மீது கொண்ட பற்றுனாலையும் இந்த தமிழ்ல இருக்கக்கூடிய ஆர்வத்தினாலும் தன்னோட பெயரவே தைரியநாத சுவாமி, கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி அப்படின்ற பெயரை தைரியநாத சுவாமி அப்படின்னு சொல்லி மாத்திருக்காரு. அதுல சில தமிழ் அறிஞர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவரை வந்து வீரமா முனிவர், வீரமா முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. சரியா? அடுத்து பாருங்க, இவரை பற்றி, இவர் வந்து எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டுல படைக்கப்பட்டது தான் இந்த தேம்பாவணி. சரியாம்மா? அடுத்து முத முதல்ல வந்து தமிழ்ல சதுரகராதி அப்படின்ற ஒரு அகராதியை இயற்றினாரு அப்படின்னா அந்த பெருமை வந்து வீரமாமுனிவரைத்தான் சேரும். தொன்னூல் விளக்கம் அப்படின்ற இலக்கண நூலும் சிற்றிலக்கியங்கள், அதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹித்தேரியன் அம்மானே அப்படின்ற சிற்றிலக்கியத்தை இவர் தான் இயற்றியிருக்கார். உரைநடை நூல்கள், அடுத்து பார்த்தீங்க பரமார்த்த குறுங்கதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள், இவர் இது எல்லாமே இவருடைய படைப்புகள். சரியா? அடுத்து கிறிஸ்துவின் வளர்ப்பு தாயாகிய சூசையப்பர் என்னும் ஜோசப், ஜோசப் அப்படின்னா வளன் அப்படின்னு அர்த்தம். வளன் அப்படின்னா வளன்களை வளரச் செய்பவன் அப்படின்ற மீனிங். அவரை வந்து பாட்டுடை தலைவனா வச்சுதான் இந்த நூலை வந்து இயற்றிருக்காரு. இந்த நூலில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று காண்டங்களும் முப்பத்தாறு படலங்களும் உள்ளடக்கியது. அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்களை கொண்டதுதான் இந்த தேம்பாவணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஒரு தடவை இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திருச்சிக்கு போயிருந்திருக்காரு. அப்ப திருச்சி ஆண்டவர் சந்தா சாஹிப் அப்படின்ற மன்னரை வந்து சந்திச்சு உரையாடணும் அப்படின்னு இருக்காரு. அப்ப அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா அந்த மன்னனுக்கு வந்து உருது மொழி தான் தெரியும். சரியா? அப்ப இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மன்னனுக்கு புரிஞ்ச மொழி நடையில நம்ம நடத்தணும், சொல்லணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டே மாதத்துல இந்த உருது மொழியை நல்லா கத்துக்கிட்டு அந்த மன்னன்கிட்ட போய் கலந்துரை அந்த உரையாடலை வந்து உரையாடியிருக்காரு. அப்ப இவருடைய எளிமையும் இவர் துறவு கொண்ட அந்த ஆஹ் சந்தா சாஹிப் இவருடைய துறவையும் இவருடைய எளிமையும் வியந்த அந்த சந்தா சாஹிப் இவருக்கு என்ன பண்ணனா இஸ்மத் சன்னிய சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை வீரமாமுனிவருக்கு ஒன் மார்க்ல கேட்கலாமா? சரியா? சந்தா சாஹிப் வழங்கிய பட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, இஸ்மத் அப்படின்னா பாரசீக சொல்ல வந்து தூய துறவி அப்படின்ற பொருள். சரியா? இஸ்மத் என்பதன் பொருள் தூய துறவி அப்படின்ற பொருள். சரியாமா? ஸோ இவர் இதை பத்தி இப்ப நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இந்த பாடல் வந்து எதுக்காக இந்த பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, யோவான் அப்படின்றவர் வந்து கிறிஸ்து வந்து இந்த உலகுக்கு மொத மொத ஆஹ் வர்றதை வந்து அறிவித்தவர் யார் அப்படின்னா யோவான் தான். அவருடைய தாய் பார்த்தீங்கன்னா எலிசபெத் ராணி. அவரோட இவர் வந்து காட்டுல வசிச்சுட்டு இருக்கார். சரியா? அப்ப திடீர்னு ஒரு சூழ்நிலையில அவங்க தாயை வந்து இவர் இழக்கிற சூழ்நிலை வருது. அதை பத்தி அவர் வந்து அந்த சூழ்நிலையை எப்படி இயற்கையோடு அவங்க எல்லாமே வந்து அவர் தன்னோட ஆற்றாமையை எப்படி வெளிப்படுறாரு யோவான், அதாவது அருளப்பன், அருளப்ப என்ற கருணையன். இப்ப நம்ம இங்க போலாம். இப்ப பாருங்க, கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். இவரை அருளப்பன் என்று குறிப்பிடுவர், அதாவது கருணையன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இவரே கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி. வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்று பெயரிட்டார். கருணையன் தன் தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில், கானகம்னா காட்டுல வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அச்சூழல்ல அவருடைய தாய் இறந்துவிட்ட போது கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதை இப்பாடல் படம் பிடித்து காட்டுகின்றன. அதைத்தான் நம்ம இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா? இவர் என்னென்ன துயரங்கள்லாம் படுறாரு, ஒரு தாயை இழந்த ஒரு குழந்தை எப்படியெல்லாம் தவிக்குது அப்படின்றத தான் இங்க கொடுத்துருக்கிறாரு. முதல் பாடல், பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கென்று அம்மூஞ்சேக்கையை பரப்பி இங்கண் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக இது இனிதிலுள் அடக்கி வாய்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அழுங்கண்ணீர் பொழிந்தான் மீதே. பூக்கையை, அதாவது பூ போன்ற அந்த கையை குவித்து, சரியா, அவன் வந்து நல்லா வணங்கி பூவே புரிவோடு காக்கென்று, என்ன நீ காப்பே அப்படின்னு நினச்சி அம்பூஞ்சேக்கையை நான் என்ன பண்ணுறேன், அந்த பூக்களால் ஆன அந்த பூக்களை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா பரப்பி அவங்க மேலே வந்து தூவி, இங்கன் திருந்திய, இங்கே திருந்திய அறத்தை, அறச்செயல்கள் எல்லாத்தையும் யாவும் அனைத்தையும் யாக்கையை பிணித்தென்று உன்னோட உடம்போட கட்டி இனிதுளுள் அடக்கி வாய்ந்த உன்னோட எல்லா நற்செயல்களும் உன்னோடையே வருது அப்படின்னு சொல்லி ஆக்கையை அடக்கி உன்னுடைய உடம்பை நான் தகனம் செய்கிறேன், அடக்கம் செய்கிறேன். பூவோடு அழுங்கண்ணீர், பூக்களை தூவி என்னுடைய கண்ணீரால் உன் மேலே தொளிந்து என்னுடைய அன்பை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அதை தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. என்னம்மா பாருங்க, தன்னோட பூ போன்ற கையை வந்து வணங்கி என்னோட தாயை, அவங்களோட தாய் என்ன பண்ணுறாராம், பூவெல்லாம் தூவி உன்னோட வந்து இதுவரைக்கும் இருந்த அறச்செயல் எல்லாமே உன்னோட உடம்போட கட்டி நான் உன்னோட அனுப்புகிறேன். இனிதுள் உன்னை உனக்குள்ள நான் அடக்கி பூவோடு உன்னை பூ போட்டு உன்னை வந்து நான் அடக்கம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அடக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் அவரை எதுக்கெல்லாம் வருத்தப்படுறாரு அப்படின்றத பார்ப்போம். வாய்மணியாக கூறும் வாய்மையே மழை நீராகி தாய்மணியாக மார்பில் தயங்கி உள்குளிர வாழ்ந்தேன். தூய்மணியாகத் தூவும் துளிலியலது இளங்கூழ் வாடி காய்மணியாகு முன்னர் காய்ந்தென காய்ந்தேன் அந்தோ.
வாய்மணியாக கூறும். அதாவது அம்மா சொல்லக்கூடிய சொல்லல மட்டும்தான் வாய்மையே மழை நீராகி நான் வந்து அதன்படி தான் வாழ்ந்துட்டு வந்தேன். இந்த உலகத்துல மழை நீராக வாழ்ந்துட்டு வந்தேன். எங்கள் அம்மா என்ன சொன்னாங்களோ அதுபடி தான் நான் வாழ்ந்துட்டு வந்தேன். தாய்மணியாக மார்பில், என்னோட தாயில அவங்களோட மார்பில் நான் என்ன பண்ணேன், ஒரு மணி மாலை மாதிரி தங்கி உள் குளிர வாழ்ந்தேன். அவங்களோட உள்ளத்தால நான் வாழ்ந்துட்டு குளிர வாழ்ந்தேன், மகிழ்ச்சியாக வாழ்ந்தேன். தூய்மணியாக தூவும் துளியலது. அதாவது இந்த வயல்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இளம் பயிர், அந்த அந்த ம முத்து மணிமணியாக இருக்கக்கூடிய அந்த நெல் பயிர்கள் எப்படி அந்த இளம் பயிரானது தழுத்து நிற்கிதோ, வாடி அந்த இளம் பயிர் வாடி காய்மணியாகும் முன்னர், அதாவது நல்ல நெல்மணி ஆகுறதுக்கு முன்னாடியே காய்ந்தனென காய்ந்தேன், அது போல நானும் காய்ந்துட்டேனே, அந்தோ என்ன செய்வேனோ அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறாரு. அம்மா நீ இருந்தப்ப நான் வந்து நீ சொன்னதெல்லாம் உன் சொல்படி தான் நான் வாழ்ந்தேன். உன்னோட மார்பில் உன்னோட அரப்ப அரவணைப்பிலேயே நான் வந்து குளிர்ந்து உன்னோட அரவணைப்பிலே அன்பிலேயே நான் வாழ்ந்துட்டு வந்தேன். இன்னைக்கு ஒரு இளம் பயிர் எப்படி நெல்மணி ஆகுறதுக்கு முன்னாடியே காஞ்சு அது பயனில்லாம போச்சோ, அது போல நானும் வாடிட்டேனே, நான் என்ன செய்வனோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அடுத்து விரிந்தன கொம்பில் கொய்த்த விரியென உள்ளம் வாட எரிந்தன நுதி நஞ்சு அம்புண்டு இரும்புளை முன்போல் நோக பிரிந்தன புள்ளின் காணில் பெரிதழுது இறங்கி தேம்பச் சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. விரிந்தன கொம்பில், விரிந்து வளர்ந்து இருக்கக்கூடிய, கொம்பில்னா கிளைகள், கிளைகளை உடைய, அதாவது கொய்த்த, கொய்த்தனா பறித்த அப்படின்னு அர்த்தம். வீயென, வீயனா மலரை, வீணா மலர், சரியா? அந்த மலர் போல உள்ளம் வாட. ஒரு நல்லா பசேன்னு நல்லா செடி தலை தலைன்னு இருக்கு, அதுல போய் அந்த பூவை பறிச்சுட்டோம்னா என்ன பண்ணும்? பூவை என்ன பண்ணும்? அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குமா? இல்லை, நேரம் ஆக ஆக என்ன ஆயிரும்? வாடிரும். அது போல என்னுடைய உள்ளமானது வாடுது. எரிந்தன நுதி நஞ்சு அம்புண்டு, ஒரு அம்புல நஞ்ச தடவி வச்சு அந்த அம்பை எரிஞ்சா இரும்புளை புண்போல் நோக, அது எப்படி மார்புல நுழைஞ்சு அந்த புண் அந்த வலியை கொடுக்குமோ. பிரிந்தன புள்ளின் காணில், பிரிந்தன புள்ளின் அந்த பறவைகள் காட்டை விட்டு பெரிதழுது இரங்கித் தேம்பச் சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. நான் என்ன பண்ணேன், இந்த பறவைகள் எப்படி இந்த காட்டை விட்டு போய்விட்டோ அது போல நானும் சரிந்தன அசும்பில் செல்லும், நான் வந்து என்ன பண்ண செல்றதுக்கு வழி இல்லாமல் இந்த நிலத்தில், அசும்பு அப்படின்னா இந்த நிலத்துல செல்லும் தடவிலா, தடவிலா அப்படின்னா வழி தெரியாமல், தனித்தேன் அந்தோ வழி தெரியாமல் நான் தவிச்சு தனியா நிக்கிறேனே, நான் என்ன செய்வனோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியாம்மா? ஒரு பூவு செடியில நல்லா இப்ப அந்த இவ என்ன சொ இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க அம் அவங்க அம்மாவோட அன்புல நான் வந்து நல்லா பசுமையா நல்லா இருந்தேன், நீ என்னை விட்டு பிரிஞ்சதுனால நான் இங்க வாடிட்டு இருக்கேன், இந்த உலகத்துல இந்த நிலத்துல நான் இனிமேல் எப்படி வாழ போறேனோ, எனக்கு வழி யார் சொல்வாரோ, நான் என்ன செய்வனோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது, உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன் மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன் காணில் செல்வழி அறியேன் தாய்தன் கைமுறை அறிந்தேன் தாயும் கடிந்தெனைத் தனித்துப் போனாள். உய்முறை அறியேன், இந்த உலகத்துல வாழக்கூடிய வழி எனக்கு தெரியாதே, நான் அறியலையே. ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா, என்னோட உடம்புக்கு எது தேவை அப்படின்றது தெரியாது. என்னோட உணர்வுகள், என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் வந்து எந்த நேரத்துல எதை வெளிக்காட்டும் அது கூட எனக்கு தெரியாதே. செய் மெய்முறை அறியேன், மெய்னா என்னோட உடம்பு, என்னோட உடம்புக்கு தேவையான உணவுகள் கூட எனக்கு தெரியாதே, எதை சாப்பிடணும் அது கூட எனக்கு தெரியாதே. மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன், அதை எப்படி தேடணும்னு கூட எனக்கு தெரியாதே. காணில் செல்வ, காணில் இந்த காட்டுல செல்லக்கூடிய வழியும் நான் அறிந்ததில்லையே. தாய் தன் கைமுறை அறிந்தேன், நான் தாயோடைய அந்த கைக்குள்ளேயே நான் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டேனே. தாயும் கடிந்த, தாயும் என்னை தவிக்க விட்டுட்டு தனித்து போனாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறாரு. சரியா? அதாவது எதுவுமே தெரியாது, வாழக்கூடிய வழி தெரியாது, உணவு தெரியாது, என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய அந்த உணர்வுகளும் தெரியாது, இந்த காட்டுல நான் இனி எப்படி போகணுன்ற வழி கூட தெரியாது, இப்படி இருக்கிற இடத்துல என்னோட தாய் வந்து என்னைய தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருந்துறாரு. அடுத்தது, நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிச்சைக்கு இசைகள் பாடத்து உவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் உவமணி கானம் கொல் என்று ஒலித்து அழுவ போன்றே.
நவமணி வடக்கையில் போல, அதாவது நவமணிகளால் ஆன அந்த மாலைகளை வந்து நல்லற படலை பூட்டும் இந்த மார்பில் அணிந்து இருக்கிறேன். தவமணி மார்பன் சொன்ன தன்னிச்சைக்கு இசைகள் பாடத்து உவமணி மரங்கள் தோறும். என்னுடைய இன்னைக்கு இந்த உடம்பானது இன்னைக்கு வருந்திட்டு இருக்கு. இதை பார்த்து தன்னிசைக்கு அந்த மரங்கள் இசைக்கள் பாடத்து உவமணி மரங்கள், நறுமணம் மிக்க மரங்கள் என்ன பண்ணுது, எனக்கு வந்து இன்னைக்கு ஆறுதல் இசையால் பாடலால் ஆறுதல் கூறுகிறது. துணரணி சுனைகள் தோறும், துணரணி மலர்கள் நிறைந்த இந்த சுனை, சுனைனா நீர், நீர்வழியில இருக்கக்கூடிய இந்த மலர்கள் நிறைந்த அந்த மலர்கள் கூட, அந்த சுனைகள் கூட உவமணி காணம் எனக்கு நறுமணமிக்க இந்த காட்டில் ஆறுதல் தருகிறது. கொள் ஐயோ என்று ஒளித்து அழுவ போன்றே, நான் என்ன செய்வேனோ என்று நான் வந்து இப்ப தவிக்கிறேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் இயற்கை கொண்ட பரிவு. இயற்கை மீது இவர், இயற்கை வந்து இவர் மேல என்னென்ன பரிவு காட்டுதுன்னா, அதாவது மரங்கள் எல்லாம் என்ன பண்ணுதான் இவருக்காக ஆறுதல் சொல்லுது, சுனைகள்லாம் ஆறுதல் சொல்லுது, அது போல மலர்கள் எல்லாமே தேன் சொரியக்கூடிய மலர்கள் எல்லாமே இவருக்கு ஆறுதல் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்தாம்மா பாடல். ஒரு தாயை பிரிந்த ஒரு குழந்தை என்னென்ன துயரங்களை அடையும் அப்படின்றதான் இந்த பாடல்ல தேம்பாவணியில வீரமாமுனிவர் ஐயா நமக்கு கொடுத்திருக்காரு. சரியா? இதுல பாடல் இருக்குதுமா, இலக்கண குறிப்பு இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. மேக்சிமம் இதுல எந்த மாதிரி ஒன் மார்க் வரும் அப்படின்னா ஆசிரியர் குறிப்பு. சரியா? ஆசிரியர் குறிப்புல இருந்து பிரித்து எழுதுக, தேம்பாவணி எப்படி பிரிக்கிறது, அதோட பொருள் என்ன, அந்த மாதிரி கேட்கலாம். தேம்பாவணியோட அதாவது வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன, வீரமாமுனிவர் என்று அழைக்க காரணம் என்ன, அவர் எதுக்காக வந்து இந்தியா வந்தாரு, என்ன நோக்கத்துக்காக, மதத்தை பரப்புறதுக்காக வந்தார். ஆனால் தமிழ் மீது கொண்ட பற்றுனால இவர் என்ன பண்ணிட்டாரு, தமிழை வந்து படிச்சு அதிலே வந்துட்டு அதே மாதிரி திருக்குறளை லத்தீன் மொழியில மொழிபெயர்த்த பெருமை வந்து வீரமாமுனிவர் தான் சேரும். தமிழ்ல இவருடைய பங்களிப்பும் ஒரு தவிர்க்க முடியாத மிகப்பெரிய பங்களிப்பாகும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இது எல்லாமே நீங்க படிச்சுக்கோங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் பாடல், நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிச்சைக்கு இசைகள் பாடத்து உவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் உவமணி காணம் கொள் என்று ஒலித்து அழுவ போன்றே. இது மனப்பாட செய்யுள், இதை படிச்சுக்கோங்க. சரியா? இதில் உங்களுக்கு ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதில் இருக்க ஒன் மார்க்கு நீங்கள் வந்து நீங்களாக படித்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் படிச்சிருங்க. ஓகேவாம்மா? Thank you.